மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. அடிபணிதல். விளக்கம். ஆயத்து ஒன்று முதல் இருபத்தைந்து வரை. ஹா மீம். பயபக்தியாளர்களுக்கு இது சத்திய பாதையாகும். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனிடத்திலிருந்து இறக்கி அருளப்பட்டது. அரபி மொழியில் அமைந்த இந்த குரானுடைய ஞானங்கள் சிந்தித்து உணரும் மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டுள்ளது. நற்செய்தி கூறுவதாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதாகவும். ஆனால் அவர்களில் பெரும்பாலானோர் புறக்கணிக்கின்றனர். அவர்கள் கவனிப்பதும் இல்லை. மேலும் அவர்கள், நீர் எதன் பக்கம் எங்களை அழைக்கின்றீரோ அதனை விட்டும் எங்கள் இருதயங்கள் மூடப்பட்டுள்ளன. எங்கள் காதுகளில் மந்தம் இருக்கிறது. எங்களுக்கிடையிலும் உமக்கிடையிலும் திரை இருக்கிறது. ஆகவே நீர் உம் வழியில் இரும், நிச்சயமாக நாங்கள் எங்கள் வழியில் இருப்பவர்கள் என்று கூறினர். நான் உங்களைப் போன்ற ஒரு மனிதன்தான். ஆனால் எனக்கு வஹி அறிவிக்கப்படுகிறது. நிச்சயமாக உங்களுடைய இறைவன் ஒருவன்தான். ஆகவே அவனையே நோக்கி நீங்கள் உறுதியாக நிற்பீர்களாக. இன்னும் அவனிடம் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள். அன்றியும் இணை வைப்போருக்கு கேடுதான் என்று நீர் கூறும். அவர்கள்தாம் தம் தூய்மைக்காக கொடுக்காதவர்கள். தீர்ப்பு நாளை நிராகரிப்பவர்களும் அவர்களே. நிச்சயமாக எவர்கள் நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு முடிவே இல்லாத நற்கூலி உண்டு. பூமியை இரண்டே நாட்களில் படைத்தவனை நிராகரித்து அவனுக்கு இணைகளையும் நிச்சயமாக நீங்கள்தானா ஏற்படுத்துகிறீர்கள்? அவன் அகிலத்தாருக்கெல்லாம் இறைவன் என்று கூறுவீராக. அவனே அதன் மேலிருந்து உறுதியான மலைகளை அமைத்தான். அதன் மீது பாக்கியங்களையும் பொழிந்தான். இன்னும் அதில் அவற்றின் உணவுகளை நான்கு நாட்களில் சீராக நிர்ணயித்தான், சிந்தித்து உணரக்கூடியவர்களுக்காக.
பிறகு அவன் வானம் புகையாக இருந்தபோது படைக்க நாடினான். ஆகவே அவன் அதற்கும் பூமிக்கும் நீங்கள் விருப்புடனாயினும் அல்லது வெறுப்பிருப்பினும் வாருங்கள் என்று கூறினான். அவை இரண்டும் நாங்கள் விருப்புடனேயே வந்தோம் என கூறின. ஆகவே இரண்டு நாட்களில் அவற்றை ஏழு வானங்களாக அவன் ஏற்படுத்தினான். ஒவ்வொரு வானத்திற்கும் அதற்குரிய கடமை இன்னதென அறிவித்தான். இன்னும் உலகத்திற்கு சமீபமான வானத்தை நாம் நட்சத்திரங்களைக் கொண்டு அலங்கரித்தோம். இன்னும் அதனை பாதுகாப்பாகவும் ஆக்கினோம். இது யாவரையும் மிகைத்தோனும் ஞானம் மிக்கோனுமாகியவனுடைய ஏற்பாடாகும். ஆகவே அவர்கள் புறக்கணித்து விடுவார்களாயின் ஆது சமூது கூட்டத்தாருக்கு ஏற்படுத்திய பேரிடி முழக்கத்தைப் போன்ற வேதனையை நான் உங்களுக்கு அச்சுறுத்துகின்றேன் என்று நீர் கூறுவீராக. அல்லாவையன்றி எதனையும் நீங்கள் வணங்காதீர்கள் என்று அவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் அவர்களிடம் தூதர்கள் வந்தபோது, எங்கள் இறைவன் நாடியிருந்தால் அவன் வானவர்களை இறக்கியிருப்பான். ஆகவேதான் நீங்கள் எதனை கொண்டு அனுப்பப்பட்டிருக்கிறீர்களோ அதனை நாங்கள் நிச்சயமாக நிராகரிக்கின்றோம் என்று சொன்னார்கள். அன்றியும் ஆது சமூகத்தார் பூமியில் அநியாயமாக பெருமையடித்துக் கொண்டு எங்களை விட வலிமை மிக்கவர் யார் என்று கூறினார்கள். அவர்களை படைத்த அல்லாஹ் நிச்சயமாக அவர்களை விட வலிமை மிக்கவன் என்பதை அவர்கள் கவனித்திருக்க வேண்டாமா? இன்னும் அவர்கள் நம் அத்தாட்சிகளை மறுத்தவாறே இருந்தார்கள். ஆதலால் இவ்வுலக வாழ்வில் அவர்களுக்கு இழிவு தரும் வேதனையை சுவைக்கும்படி செய்ய கெட்ட நாட்களில் அவர்கள் மீது ஒரு கொடிய புயல் காற்றை அனுப்பினோம். மேலும் மறுமையிலுள்ள வேதனையோ மிகவும் இழிவுள்ளதாகும். அன்றியும் அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். சமூது கூட்டத்தாருக்கோ நாம் அவர்களுக்கு நேரான வழியை காண்பித்தோம். ஆயினும் அவர்கள் நேர் வழியை காட்டிலும் குருட்டுத்தனத்தையே நேசித்தார்கள். ஆகவே அவர்கள் சம்பாதித்துக் கொண்டதன் காரணமாக இழிவான வேதனையாகி இடி முழக்கம் அவர்களை பிடித்துக் கொண்டது. ஆனால் நம்பிக்கை கொண்டு உள்ளச்சத்துடன் இருந்தவர்களை நாம் காப்பாற்றினோம்.
மேலும் அல்லாவின் பகைவர்கள் தீயின் பால் ஒன்று திரட்டப்படும் நாளில் அவர்கள் பிரிக்கப்படுவார்கள். இறுதியில் அவர்கள் தவணையை அடையும் போது அவர்களுக்கு எதிராக அவர்களுடைய காதுகளும் அவர்களுடைய கண்களும் அவர்களுடைய தோள்களும் அவை செய்து கொண்டிருந்தவை பற்றி சாட்சி கூறும். அவர்கள் தம் தோள்களை நோக்கி, எங்களுக்கு எதிராக நீங்கள் ஏன் சாட்சி கூறினீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு அவை, எல்லா பொருட்களை பேசும்படி செய்யும் அல்லாவே எங்களை பேசும்படி செய்தான். அவன்தான் உங்களை முதல் தடவையும் படைத்தான். பின்னரும் நீங்கள் அவனிடமே கொண்டு வரப்படுகிறீர்கள் என்றும் கூறும். உங்கள் காதுகளும் உங்கள் கண்களும் உங்கள் தோள்களும் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லாமல் இருக்கும் பொருட்டு உங்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளவில்லை. அன்றியும் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றில் மிகுதமானதை நிச்சயமாக அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். ஆகவே உங்கள் இறைவனை பற்றி நீங்கள் எண்ணிய உங்களுடைய இந்த எண்ணம்தான் உங்களை அழித்துவிட்டது. ஆகவே நீங்கள் நஷ்டமடைந்தவர்களில் ஆகிவிட்டீர்கள். எனவே அவர்கள் பொறுமையாக இருந்த போதிலும் அவர்களுக்கு நெருப்புதான் தங்குமிடமாகும். அன்றி அவர்கள் மன்னிப்பு கேட்ட போதிலும் அவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள். நாம் அவர்களுக்கு கூட்டாளிகளை இணைத்துவிட்டோம். அவர்கள் அவர்களுக்கு முன்னால் இருப்பதையும் பின்னால் இருப்பதையும் அழகாக்கி காண்பித்தார்கள். அன்றியும் அவர்களுக்கு முன்னே சென்று போன ஜின்களும் மனிதர்களுமாகிய சமூகத்தார் மீது நம் வாக்கு உறுதியாகிவிட்டது. நிச்சயமாக அவர்கள் நஷ்டவாளிகள் ஆனார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.